தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கர்நாடகாவிலிருந்து காவிரி நீரை திறந்து விடுவதற்கான உத்தரவை தற்போது காவிரி ஒழுங்காற்று குழு பிறப்பித்திருக்கிறது. காவிரியில் ஆகஸ்ட் மாதத்திற்கான பங்கை தமிழ்நாட்டிற்கு திறந்துவிட வேண்டும் என்று கர்நாடகாவுக்கு காவிரி ஒழுங்காற்று குழு பரிந்துரைத்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது டெல்லி செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரங்களை பதிவு செய்யலாம்.
காவிரி நீர் ஒழுங்காற்று குழுவினுடைய நூறாவது கூட்டம் இன்று காணொலி மூலமாக நடைபெற்ற நிலையில் ஆகஸ்ட் மாதத்திற்கு தமிழ்நாட்டிற்கு திறந்துவிட வேண்டிய நாற்பத்தி ஐந்து புள்ளி ஒன்பது ஐந்து டிஎம்சி நீரை கர்நாடக அரசாங்கம் உரிய நேரத்தில் திறந்துவிட வேண்டும் என்ற ஒரு பரிந்துரையை தற்பொழுது காவிரி நீர் ஒழுங்காற்று குழுவானது செய்துள்ளது. மிக முக்கியமாக காவிரி நீர் ஒழுங்காற்று குழுவுடைய தலைவர் வினீத் குப்தாவின் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு, கர்நாடகா, புதுச்சேரி ஆகிய மாநிலங்கள் பங்கேற்றது மிக முக்கியமாக பார்க்கப்பட்டது. அதாவது அடுத்த ஒரு மாதத்திற்கு எவ்வளவு நீர் வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையின் அதன் அடிப்படையிலும் உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த மாதாந்திர பட்டய அட்டவணையினுடைய அடிப்படையிலும் எவ்வளவு நீர் வழங்கப்பட வேண்டும், தற்பொழுது வரை ஜூலை மாதத்திற்கு அந்த நீரானது வழங்கப்பட்டுள்ளதா இல்லை என்பது குறித்த பல்வேறு ஆலோசனைகள் என்பது இன்றைய கூட்டத்தில் எடுக்கப்பட்ட நிலையில் தற்போது அதிகாரப்பூர்வ பரிந்துரைகளை ஆகஸ்ட் மாதத்திற்கான பரிந்துரையாக தற்பொழுது காவிரி நீர் ஒழுங்காற்று குழுவானது பிறப்பித்துள்ளது. ஏற்கனவே ஜூலை மாதம் உரிய நேரத்தில் நீரானது திறக்கப்படவில்லை. மழை வந்த பிறகு நீரினுடைய வரத்து என்பது அதிகரித்துள்ளதாக இன்றைய கூட்டத்தின் போது தமிழ்நாடு அரசாங்கம் சார்பாக அந்த ஒரு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்ட நிலையில் ஆகஸ்ட் மாதம் உரிய நேரத்தில் வழங்கப்பட வேண்டிய நாற்பத்தி ஐந்து புள்ளி ஒன்பது ஐந்து டிஎம்சி நீரை திறந்துவிட வேண்டும் என்ற ஒரு பரிந்துரையை தற்பொழுது காவிரி நீர் ஒழுங்காற்று குழுவானது செய்துள்ளது.
நன்றி சுசித்ரா, விரிவான விவரங்களுக்கு.